திமுக அரசு ஆட்சிக்கு வரதுக்கும் சரி, ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமும் சரி, அவங்க பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அதிகமாக கையில் எடுத்திருக்கிறாங்க. அதுலேயும் அவங்க அதிகமாக பண்ண போராட்டங்களில் ஒன்றுன்னு சொல்லி பார்த்தா அது கோபேக் மோடி அப்படிங்கிறதா தான் இருக்கும். பிரதமர் மோடி எப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராரோ அப்பெல்லாம் கோபேக் மோடி அப்படிங்கிற ஸ்டாண்டை திமுகவும் அவங்களோட கூட்டணியில் இருக்கிறவங்களும் எடுத்துருவாங்க. அந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சோஷியல் மீடியாக்களில் பயன்படுத்தி ட்ரெண்டும் ஆக்குவாங்க. இப்போ சமீபத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இனி பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா கோபேக் மோடின்லாம் சொல்ல மாட்டோம், ஸ்ட்ரைட்டாக கெட் அவுட் மோடின்னு தான் சொல்லுவோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பகிர அது பெரிய அளவிலான சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இதற்கு பதிலடி கொடுக்குற விதமாக அண்ணாமலை பேசியது அதை விட பெரிய சர்ச்சையை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. இது நாள் வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் பல விஷயங்களை பேசியிருந்தாலும் கூட பெரும்பாலான இடங்களில் ரொம்ப நாகரிகமான ஒரு அரசியலை தான் கையில் எடுத்திருப்பார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பாயிண்ட் பாயிண்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி இதையெல்லாம் திமுக கிட்ட கேட்க முடியுமா, இதையெல்லாம் கேளுங்க அப்படி இப்படின்னு நிறைய கேள்வி சம்மந்தப்பட்டமான கருத்துக்களாக தான் அவருடைய பேச்சுங்கிறது இருக்கும். கடைசியாக அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில் அதிகமாக கோவப்பட்டு ஓரிரு வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பார், சில சவால்களும் விட்டிருப்பார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த ஒரு பேச்சும் இருந்திருக்கு. இதில் உலகத் தலைவரான பிரதமர் மோடியை திமுகவுக்கு மதிக்க தெரியலை, அவர் அவமதிக்கிற மாதிரியான செயல்களில் தொடர்ந்து திமுக அல்லக்கைங்க ஈடுபடுறாங்க அப்படின்னும் குற்றம் சாட்டிய அவர், உதயநிதி ஸ்டாலின் ஒரு சரியான ஆளாக இருந்தா உலகத் தலைவர் பிரதமர் மோடி அவர்களை கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடி அப்படின்னு சொல்ல முடியுமா? நீங்கள் இதை சொல்லி பாருங்க, உங்கள் வீட்டு வாசலில் பால்டாயில் பாபுன்னு போஸ்டர் அடித்து ஒட்டுவேன், அதன் தொடர்ச்சியாக பல விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சூரிய உதயமாகி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பதினோரு மணிக்கு மேலே எழுந்துக்கிற நீங்கள் எங்க, அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திக்கிற பிரதமர் மோடி எங்க அப்படின்ற கம்பேரிசன்லாம் பண்ணியிருக்கிறாரு. இவருடைய பேச்சை கேட்ட அரசியல் ஆர்வலர்கள் சிலர் அண்ணாமலை அவர்கள்கிட்ட இதை எதிர்பார்க்கல, இது ஒரு அநாகரிகமான அரசியலை கையில் எடுத்த மாதிரி இருக்குது. உதயநிதி ஸ்டாலின் அவராவது கெட் அவுட் மோடின்னு தான் சொன்னார், ஆனால் நீங்கள் அவர் சொல்லாத வார்த்தையான வெளியே போடா மோடி அப்படிங்கிற வார்த்தையவே பயன்படுத்தியிருக்கிறீங்க. இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதா இல்லை நீங்களே உங்கள் வாயாலிருந்து சொன்னதா அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நெட்டிசன்கள் அப்புறம் திமுக ஆதரவாளர்கள்லாம் சேர்ந்து அண்ணாமலை அவர்கள் விடுத்த சவாலை சீரியஸாக எடுத்துக்கிட்டு இன்டர்நெட்டில் கெட் அவுட் மோடி அப்படிங்கிற வார்த்தையை ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு வராங்க. எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங் ஹேஷ்டாக்காக கெட் அவுட் மோடி அப்படிங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கு. இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து ஆரம்பித்த இடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் தான். அந்த ஒரு பிரச்சனை தான் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சு இப்போ இப்படி வந்து நிற்கிது. அண்ணாமலை அவர்கள் பேசியதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.